Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய Jailer படத்தை இயக்குனருக்கு சம்பளம் கொடுக்காத லியோ படம் முந்திருச்சுன்னு சொல்லும் விஜய் சொம்புகளுக்கு சில கேள்விகள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியாகி அன்னைய காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் இண்டஸ்ட்ரியல் ஹிட். ஏன்னா தலைவருடைய ரெக்கார்டை தான் தலைவர் முறியடிக்கல. ஆயிரம் கோடி Kabali, nine fifty crore two point O இந்த வசூல அவருடைய வசூல் தான். மற்ற படங்களுடைய வசூல் எல்லாம் தும்சம் பண்ணிட்டாரு. ஆக மொத்தம் அது இண்டஸ்ட்ரியல் ஹிட். ஓகேங்களா? அந்த இண்டஸ்ட்ரியல் ஹிட் படத்தை இவங்க ஃபிளாப்னு சொல்றது மட்டும் இல்லாம ஃபிளாப் ஆன லியோ படம் நம்ம ஜெயிலர் படத்தை மிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாருங்க, அவர் போட்டிருக்காரு அருண் விஜய் அவரு ஃபைனல் கிராஸ் போட்டு லியோ அறுநூத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது ஜீரோ குரோர். அண்டா என்ன டெசிமல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் ஜெயிலர் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஜீரோ குரோர். அப்பா என்ன ஒரு கணக்கு. சரி, இவருடைய கணக்கு இப்போ இது என்ன, இது ஒரு கணக்கா? ஆனா இதைத்தான் விஜய் ரசிகர்கள் தூக்கி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு விஜய் அப்பா சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வருது. காலையில ஒருத்தவங்க பொய்யான தகவலை அங்க போஸ்ட் போடுவாங்களாம். அதுல ஐம்பது நூறு பேரு லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. அது மாலையில பாத்தீங்கன்னா உண்மையாக்கப்படுமா. அது போல கதையா தான் இருக்கு. ஆனா எங்க கிட்ட இந்த பருப்புலாம் வேகாது. என்னன்னா இந்த படம் இயக்குனருக்கு சம்பளம் கொடுக்கல லியோ படம். இது நான் சொல்லுங்க, நியூஸ்ல வந்த தகவல். அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நான் படிக்கிறேன். கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்றபடி போதை விஸ்துக்களை வன்முறைகளையும் களமாக்கி படம் எடுக்கும் இயக்குனரின் அனிமல் படம் அதாங்க லியோ விமர்சன ரீதியாக சர்ச்சைகளை எதிர்கொண்டது. படத்தின் கலெக்ஷனையும் அத்தகைய விமர்சனங்கள் பாதித்தன. இந்த நிலையில் இயக்குனருக்கு பேசப்பட்ட சம்பளம் இன்னமும் முழுமையாக கொடுக்கப்படவில்லையாம். சொன்ன பட்ஜெட்டில் படத்தை முடித்து கொடுக்காமல் செலவை இழுத்து விட்டார். அதனால முழுமையான சம்பளத்தை கொடுக்க முடியாது என தயாரிப்பாளர் சொல்ல, விஷயம் அரசியல் ஆழம் பார்க்க நினைக்கும் ஹீரோவின் கவனத்திற்கு போயிருக்கிறதாம். ஓகேங்களா? இதுதாங்க இவரு விஜய் அவர்கள் யாரையும் விட்டு வைக்கல, எல்லாருக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. தன்னுடைய தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அப்பா அம்மா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், பொண்டாட்டியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் துரோகம். ஆக மொத்தம் விஜய் அவர்கள் ஒரு துரோகி அப்படின்றத இந்த பதிவு மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். எது எப்படியோ இன்னைக்கு இயக்குனருக்கே சம்பளம் கொடுக்காத லியோ படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் எவ்வளவு பெரிய ஹிட்டுங்க. இது உச்சம் உச்சம் சொல்றாரு, அந்த உச்சம் என்ன தெரியுங்களா? ஜெயிலர் பட வெற்றிக்கு தயாரிப்பாளர் சன் பிக்சர் என்ன பண்ணாங்க தெரியுங்களா?
தலைவருக்கு கார் கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா செக்கும் கொடுத்தாங்க. அதே மாதிரி அனிருத்துக்கும் கார் கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா செக்கும் கொடுத்தாங்க. இயக்குனருக்கும் நெல்சன் அவர்களுக்கு காரும் கொடுத்து எக்ஸ்ட்ரா செக்கும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அவரு தயாரிப்பாளராகவும் மாறி இருந்தார். அது உங்களுக்கே தெரியும். இதாங்க உச்சம்னா. உச்சம்னா இதுதான் உச்சம். சும்மா விஜய் அண்ணாவுடைய உச்சம் என்ன தெரியுங்களா? வடை சுடுறதுல உச்சம். மத்தவங்க அவார்டு எங்க கர்நாடகால ஏதோ ஒரு விஜய் இருக்கானா, அந்த விஜயோட போட்டோவை மாத்தி இவர் போட்டோவை போட்டிட்டு, இதெல்லாம் ஒரு பெருமையா விஜய் அண்ணா? இதெல்லாம் தேவையா? காரி துப்பிட்டு இருக்காங்க. போய் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் மத்தவங்களுடைய பட்டத்தை திருடுறது. நம்ம சரவணன் உங்களுக்கு தெரியும். அப்போ இளைய தளபதி அப்படின்னு ஒரு பட்டம் அவருக்கு இருந்துச்சு. அந்த பட்டத்தை திருடுறது விஜய் அவர்கள். இது போல நிறைய வேலை தில்லாலங்கடி வேலை இவங்க அப்பாவும் இவரும் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் சொல்லணும்னா பெரிய பட்டியல் ஆகும். ஓகேங்களா? இது போல சூப்பர் ஸ்டார் பட்டத்தையும் திருட அவங்க நினைச்சாங்க. ஆனா ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க தலைவரின் சொந்தங்கள் அப்படின்றது தெரியும். அது வரலாறு. இவரு தன் குடும்பத்துக்கும் உண்மையா இல்ல, கட்டின பொண்டாட்டிக்கும் உண்மையா இல்ல, பெத்த பிள்ளைக்கும் உண்மையா இல்ல, தலைவர் தலைவர் குரு குரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சூப்பர் ஸ்டாருக்கும் உண்மையா இல்ல, எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா? அவங்களே எந்த மாதிரி ஆட்கள்னு எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல தேவையில்ல. அரசியல்வாதிகளாம் அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ், நம்ம திருமா அவர் சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்கள் மேடை ஏறினால் அந்த மேடையில் நான் ஏற மாட்டேன் அப்படின்னு. இந்த அசிங்கம் தேவையா விஜய் அண்ணா? உங்களை யார் அரசியலுக்கு கூட்டா? எங்க தலைவரையாவது நாங்க அரசியல் கூட்டம், ரசிகர்கள் மன்றாடி கூட்டம், வாங்க தலைவரே தமிழ்நாட்டை காப்பாத்துங்க அப்படின்னு. விஜய் அண்ணா உங்களை உங்க ரசிகராவது கூட்டாங்களா? எங்கன்னா செய்தியில வந்துட்டா? நாங்களாவது தலைவரை அரசியலுக்கு கூப்பிட்டோம். தலைவரே வராத ஒரு மாநாட்டுல நாங்க கலந்துகிட்டோம். இன்னைக்கு நீங்க வந்து நின்ன மாநாட்டுல ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. இது உண்மை தகவல். எங்க தலைவர் மட்டும் அங்க வந்து நின்று இருந்தாருன்னா அப்படி இருந்திருக்கும். அவர் வராமையே அப்படி ஒரு மாஸ் காட்டணும் நாங்க. இது போல தலைவருடைய சொந்தங்கள் இன்னைக்கும் தலைவருடைய கண் அசைவுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நாங்க எப்பயா இருந்தாலும் தலைவர் கட்சி தான். தலைவர் எந்த கட்சியை கையை காட்டுறாரோ அந்த கட்சிக்கு ஒரு குத்து, அவ்வளவுதான். ஏன்னா நாங்க எந்த கட்சியும் சார்ந்தவங்க கிடையாது. எங்களுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கட்சி, அவ்வளவுதான். அவர் எந்த கட்சி சொல்றாரோ அந்த கட்சியை நாங்க கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுவோம். என்னுடைய ஓட்டு நான் இப்ப சொல்றேன் தலைவருக்காக தான். தலைவர் எந்த கட்சிக்கு சொல்றாரோ அந்த கட்சி தான் என்னுடைய ஓட்டு, அவ்வளவுதாங்க.
அதுக்கப்புறமா லியோ படம் எப்படிங்க ஜெயிலர் படத்தை மிஞ்சிச்சுன்னு சொல்றீங்க? அதாவது விஜயனுடைய உச்சம் அப்படின்னாக்கா வடை சுடத்துல உச்சம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ புதுசு புதுசா வார்த்தைகள், அதாவது ஸ்கேம் அப்படின்னு ஒரு வார்த்தை, பிராக்சி புக்கிங், இதெல்லாம் என்னங்க புதுசு புதுசா இருக்குது? ஆமாங்க, விஜயன்னா இதுல தான் உச்சம். அவர் உச்சம் உச்சம் உச்சத்தை விட்டுட்டு வந்துட்டான்னு சொல்றாரு இல்லைங்க, இதுல தான் உச்சம். அது என்ன புதுசா ஸ்கேம் அப்படின்னா, அதாவது இப்போ
ஜவான் படம், நம்ம ஷாருக் கான் படம் வந்து பத்தாயிரம் திரையரங்குக்கு மேலே ரிலே ஆச்சுங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது நூற்றி இருபத்தி எட்டு கோடி தான் வசூல் பண்ணிச்சுங்க. நம்ம விஜய் அண்ணனுடைய படம் இந்த லியோ படம்னு வச்சுங்களேன், அது ஒரு ஐயாயிரமே நாலாயிரமே ஐயாயிரமே திரையரங்குல வெளியாச்சு. ஆனால் வசூல் என்ன தெரியுங்களா? நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி. எப்படி இருக்கு? சும்மா அதிருது இல்லை? அதாங்க நம்ம விஜய் அண்ணன் ஸ்கேம். அதுக்கப்புறம் ப்ராக்ஸி புக்கிங் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது தயாரிப்பு நிறுவனமே டிக்கெட்டை எல்லாத்தையும் வாங்கிக்கிறது. இது என்ன இப்படிலாம் ஒரு அசிங்கம் தேவையா? இதை நான் சொல்லலைங்க, செய்தியில வந்திருக்கு.
அதையும் அப்படியே படிக்கிறேன் பாருங்க. சமீபத்தில் திரைக்கு வந்த தளபதி நடிகரின் இரண்டெழுத்து படத்திற்கு வெளிநாடுகளில் ஏகப்பட்ட வரவேற்பு உள்ளது போன்று வெளிப்படுத்த அங்குள்ள தியேட்டர்களின் மொத்த டிக்கெட்டையும் படக்குழுவினர் வாங்கி மொத்த டிக்கெட்டும் விற்று தீர்ந்துவிட்டதாக பப்ளிசிட்டி செய்து உள்ளனர். அதேபோல் தமிழகத்திலேயும் அப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனை செய்து வருவதாக தளபதி நடிகர் வட்டாரம் பில்டப் கொடுத்து வருகிறது.
செய்து
அப்படத்தை திரையிட்ட தியேட்டர் உரிமையாளர்களோ படத்தின் உரிமைக்காக வாங்கிய பணமே இதுவரை கைக்கு வரவில்லை. ஆனால் இவர்களோ படம் கோடி கோடியாக கொட்டுவதாக சொல்லி வெத்து பில்டப் கொடுத்து வருகின்றனரே என்று வசைபாடுகின்றனர் திரையரங்க உரிமையாளர்கள். இதுதாங்க அவங்களுடைய கதி. இதுதான் நம்ம விஜய் அண்ணாவுடைய உச்சம் உச்சம். ஓகேங்களா? இதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தா, நான் ஏதாவது தவறா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. உண்மை என்னவோ அதை நான் சொல்லியிருக்கேன். சரி, ஓகே. இவங்க சொல்றாங்க விஜய் அண்ணாவுடைய லியோ படம் ஓகே நம்ம தலைவருடைய ஜெயிலரோட அதிகமா வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னாக்கா, ஜெயிலர் எழுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சுங்க. இது எல்லாருக்கும் தெரியும். புக் my ஷோல பாத்தீங்கன்னா டாப் த்ரீ அதிக டிக்கெட் விற்பனையான படங்கள் லிஸ்ட்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் இருக்கு. இதை பாருங்க, கல்கி முதல் இடத்துல பதிமூணு புள்ளி ஒன்னு நாலு மில்லியன் டிக்கெட் விற்பனையாகி முதல் இடத்துலையும், ரெண்டாவது இடத்துல நம்ம ஜவான் இது பன்னெண்டு புள்ளி நாலு ரெண்டு மில்லியன் டிக்கெட் விற்பனையாகி ரெண்டாவது இடத்துல, மூன்றாவது இடத்துல ஜெயிலர் ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு மில்லியன் டிக்கெட் விற்பனையாகி மூன்றாவது இடத்துல. இதுல எங்கெங்க இருக்கு லியோ படம்? காணாங்க. இப்போ சப்போஸ் லியோ படம் தலைவருடைய ஜெயிலர் படத்துடைய அதிக வசூல் செய்திருந்தா கண்டிப்பா இதுல மூன்றாவது இடத்துல லியோ தானே இருந்திருக்கணும். அப்ப இது டாப் த்ரீல காணாமே. அப்ப நீங்களே சொல்லுங்க மக்களே, இது போல வடை சுட்டுட்டு இருந்தா கோவம் வருமா வராதா? உண்மையிலும் கோவப்படுறதா சிரிக்கிறதா ஒண்ணுமே புரியல. இப்படி ஒரு காமெடிகளை பண்ணிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்களுடைய சொம்பு. எது எப்படியோ நீங்க அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னா இதுக்கப்புறம் நான் என்ன பதிலடி கொடுக்கணும்னு தெரியல. நீங்க வேற ஏதாவது கொடுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் கொடுங்க, அப்பயாவது அவங்க திருந்துட்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.